ரொம்ப நாளைக்கு அப்புறமா அதிமுகவை எதிர்த்து திரு சீமான் அவர்கள் பல கேள்விகள் வந்து கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். ஸோ வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியில் வந்து சீமான் அவர்களை இணைப்பதற்கான பேச்சுவார்த்தை போய்கொண்டு இருக்கு. ஸோ சீமான் அவர்களும் அதுக்கு வந்து வளையிற மாதிரி வந்து தெரிகிறது. ஸோ அதனால தான் எடப்பாடி பழனிசாமிக்கு பாசிட்டிவான வேர்ட்ஸ் வந்து சீமான் அவர்கள் கொடுத்து கொண்டு வருகிறார்கள் அப்படிங்கிற செய்தி அப்படிங்கிற வதந்தி வந்து பரவி கொண்டு இருந்தது. அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி இல்லை, ஒரே புள்ளி வந்து வைக்கிற விதமாக சீமான் அவர்களோட கேள்விகள் வந்து இருக்கு. அந்த கேள்விகளும் வந்து ஒரு நியாயமான கேள்வியாக தான் பார்க்கப்படுது. சீமான் அவர்கள் திமுகவுக்கும் எதிர்கட்சியாக செயல்படுறாங்க, அதிமுகவுக்கும் எதிர்கட்சியாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதாவது வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் இதில் வந்து அதிமுக வந்து எதிர்கட்சியாக ப்ராப்பராக செயல்பட்டதாக கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போ தான் வந்து செயல்பட்டு கொண்டு இருக்குது. அதில் அவங்க நடத்த மிகப்பெரிய கேம்பெயின் வந்து யார் அந்த சார், அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு கேஸில் வந்து சார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இன்வால்வ் ஆகியிருந்தாங்க. அந்த கைதி வந்து அந்த குற்றவாளி வந்து சார் அப்படிங்கிற யார்கிட்ட ஃபோனில் வந்து பேசியிருந்தாங்க. அதை வச்சு தான் வந்து அதிமுக ஒரு பெரிய கேம்பெயின் வந்து பண்ணியிருந்தாங்க. யார் அந்த சார் அப்படிங்கிற கேம்பெயின் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கான விளக்கத்தை வந்து நீதிமன்றம் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ யாருமே அந்த சார் கிடையாது, அந்த பொண்ணை பயன்படுத்துறதுக்காக அந்த குற்றவாளி வந்து சார் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. ஆனாலுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் வந்து பொய் சொல்கிறாங்க, அவங்க வந்து பொய் சொல்கிறாங்க, சார் வந்து மறைப்பதற்காக தான் வந்து இந்த குற்றத்தை வந்து டக்கு டக்குன்னு முடிச்சிருக்காங்க, இது முற்றிலும் பொய். அதிமுக வந்து 2026 ஆட்சிக்கு வந்துட்டு அப்புறமா யார் அந்த சார், அந்த சாரில் யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் வந்து கைது செய்வோம், அவங்க எல்லாத்து மீதும் நடவடிக்கை வந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ சீமான் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பல கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் திமுகவை பார்த்து யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்குறீங்க பார்த்தீங்களா? இவ்வளோ குற்றங்கள் நடந்திருக்கு, ஆனால் அந்த குற்றங்களுக்கு பின்னாடி இருக்கும் உயர் அதிகாரிகள் யார் அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்டுட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி நானும் சில கேள்வி கேட்குறேன். ஸோ உங்களோட ஆட்சியிலையும் வந்து தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு வந்து நடந்துச்சு. ஸோ உங்களோட அனுமதி இல்லாமல், அவங்களோட உயர் அதிகாரி அனுமதி இல்லாமல் 7 பேர் மேலே வந்து துப்பாக்கி சூடு நடத்திருக்க கூடாது. ஸோ யார் வந்து அனுமதி கொடுத்தது, யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி கொடநாடு வழக்கில் வந்து நிறைய பேர் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க, நிறைய நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. ஸோ கொடநாடு வழக்கில் இருக்க சார்ஸ் வந்து யார் அந்த சார், ஃபர்ஸ்ட் வந்து இந்த சார்லாம் யார் யார் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்லுங்க, சும்மா எல்லாத்தையும் வச்சு அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ சீமான் அவர்கள் கேட்ட கேள்வி வந்து நியாயமான கேள்வியாக தான் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதனால ஒரு விஷயம் வந்து பரவி கொண்டு இருந்தது, பிஜேபி கூட்டணியில் வந்து இப்போ வந்து சீமான் அவர்கள் இணைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் தொடர்ந்து வந்து சீமான் அவர்கள் இந்த மாதிரி வந்து அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி, ஏன்னா வந்து அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து சீமான் அவர்கள் கடைசி ஒரு மாதமாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அது எல்லாத்தையுமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக தான் சீமான் அவர்களோட ஸ்பீச் வந்து இருக்குது. ஸோ வந்து அரசியல் கட்சிகளை வந்து ஈஸியாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணிட முடியும். இந்த கட்சி வந்து இந்த கட்சியோட கூட்டணி, இந்த கட்சியோட இந்த கட்சி கூட்டணி சில விஷயங்கள் மாற்ற முடியும். ஆனால் திரு சீமான் அவர்களை எந்த பக்கம் சீமான் அவர்கள் நிற்கிறாங்க, யாருக்கு எகெயின்ஸ்டாக பேசுகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை ப்ரிடிக்டே பண்ண முடியல. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், சீமான் அவர்கள் சொன்னதை பற்றி நீங்கள் உங்களோட கருத்து என்ன?